பிள்ளைகள், உண்மையிலே நாங்கள் இன்றைக்கு புலமைக்கூடம் என்கின்ற தரம் 3, 4, 5 தரங்களை கல்வி பயில்கின்ற மாணவர்கள் எவ்வாறு தங்களது கணித செய்கையினை இலகுவாக செய்வது போன்ற விடயங்களை உங்களுக்கு சொல்லித் தருவதற்கு இன்று முனைகின்றேன். இந்த புலமைக்கூடம் யூடியூப் சேனலின் மூலம் நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். தரம் 3, 4, 5 பிள்ளைகளுக்கான இலகுவாக கணிதத்தினை செய்வதற்கான நுட்பங்களையும் மற்றும் வினாத்தாள்களை போன்ற விளக்கங்களையும் தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். முதலாவது நாங்கள் பார்க்க இருக்கின்றோம் முக்கோணிகளின் எண்ணிக்கையை அவதானித்தல் என்பது தொடர்பான ஒரு கேள்வியினை வினாவினை பார்க்க இருக்கின்றோம். இங்கே பாருங்க பிள்ளைகள், ஒரு முக்கோணம் இருக்கிறது. நாங்கள் இதனை அவதானிக்கின்ற போது இதை நாங்கள் ஒரு முக்கோணம் என்று நாங்கள் அவதானிக்கலாம். அதே போன்று இரண்டாவதாக இருக்கின்ற இந்த முக்கோணியிலே நாங்கள் அவதானிக்கக்கூடிய எத்தனை முக்கோணங்களை அவதானிக்கலாம் என்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நாங்கள் 1, 2 இதோட சேர்த்தால் 3 என்று சொல்லி நாங்கள் பார்க்கலாம். ஆனால் நாங்கள் அதுக்கு ஒரு முறையொன்று நாங்கள் ஷார்ட்கட்டாக நாங்கள் செய்யலாம். எப்படி என்று சொன்னால் இதுக்கு நாங்கள் இலக்கங்களை போடலாம். இதுக்கு 1, இதுக்கு 2 என்று நாங்கள் இலக்கங்களை இட்டு பிறகு நாங்கள் இதை நாங்கள் கூட்டி பார்த்தோம்னா சரி, 1 சக 2. ஆகவே இந்த முக்கோணத்திலே காணப்படுகின்ற இந்த உருவிலே காணப்படுகின்ற முக்கோணிகளின் எண்ணிக்கை 3. நாங்கள் இவ்வாறு நாங்கள் ஷார்ட்கட்டூடாக பார்க்க முடியாமல் போனால் எங்களுக்கு கடினமாக இருக்கும். ஏனென்றால் இது இப்படி போட்டால் 1, இப்படி எடுக்கலாம் 2, இப்படி எடுக்கலாம் 3 என்று நாங்கள் பார்க்கலாம். இது எங்களுக்கு ஒரு நேரத்தை எங்களுக்கு இன்னும் வீணடிக்கிற ஒரு செயற்பாடாக இருக்கும். நாங்கள் எப்பயுமே தரமைந்து புலமை பயிற்சிக்கு நாங்கள் ரெடியாகின்ற தயாராகின்ற மாணவர்கள் இலகுவான நுட்பங்களை நாங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்து நாங்கள் மூணாவதாக இருக்கின்ற இந்த முக்கோணியை நாங்கள் இந்த உருவத்தினை அவதானிப்போமாக இருந்தால் இந்த உருவத்திலே எத்தனை முக்கோணங்கள் உள்ளன என்று நாங்கள் பார்க்க வேண்டும். அதற்கு நாங்கள் போட வேண்டும். நாங்கள் 1, 2, அதே போன்று இதுவும் 1, 2 போட வேண்டும். ஆகவே 1, 2 போட நாங்கள் ஏற்கனவே செய்த மாதிரி 1 சக 2, இதுலையும் நாங்கள் 1 சக 2. ஆகவே இதை நாங்கள் கூட்டுவோம். 1 2 3, 1 2 3. ஆகவே மூன்றையும் மூன்றையும் கூட்டம் வேண்டாம். இதுல இந்த உருவத்தில் அவதானிக்கக்கூடிய முக்கோணிகள் எண்ணிக்கை 6.
பிள்ளைகள், நாங்க அடுத்த வினாவுக்கு நாங்க வாரோம். இந்த உருவை பாருங்க. இந்த உருவை பார்த்ததுங்கன்னு சொன்னா நாங்க ஏற்கனவே பார்த்த உருவிலையும் இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்குது. இதுல பாருங்க, இந்த முக்கோணம், இந்த முக்கோணம், இந்த முக்கோணம், இந்த முக்கோணம் எல்லாம் ஒரே நேர்கோட்டில் இருக்குது. பிறகு இதுல வார ஒரு முக்கோணம் அவர் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்காரு, கொஞ்சம் வேறுபட்டு இருக்குது. அப்ப நாங்க ஏற்கனவே செய்த முறையை இதுக்கு நாங்க பாவிக்க இயலாது. சமனாக இருக்குமா இருந்தால் ஒரு நேர்கோட்டில் என்ன இருக்கு, இந்த உருவில இருக்கிற மாதிரி இருந்தா மாத்திரம்தான் நாங்க 1 2 3 நாங்க போட்டு நாங்க அதை அவ்வளத்தையும் கூட்டி அவதானிக்கக்கூடிய முக்கோணங்கள் எண்ணிக்கையை நாங்க கணிப்பிடலாம். அதை தவிர்த்து இந்த இப்படியான உருவங்களை வரக்குள்ள எங்களுக்கு நாங்க செய்கிற நுட்பங்கள்ல கொஞ்சம் நாங்க கொஞ்சம் அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும். பிள்ளைகள் இதுல பாருங்க, நாங்க இதுக்கு 1 போடலாம், 2 3 போடலாம். இதுக்கு நாங்க 4 போட முடியாது. இதுக்கு நாங்க 4 போட முடியாது. நான் அதுக்குரிய காரணத்தை உங்களுக்கு சொல்லிட்டேன். ஏன்னு சொன்னா இது இந்த முக்கோணம் அவர் ஒரே நேர்கோட்டில் இல்லாம அவர் கொஞ்சம் வேறுபாடா இருக்கிறபடியா நாங்க அதுக்கு நம்பர் போட முடியாது. அப்ப நாங்க அவரை தனியாக ஒன்றாக அதை நாங்க கணிப்பீடு செய்யணும். அப்ப நாங்க வழமையை போல நாங்க ஏற்கனவே உங்களுக்கு இலகுவான நுட்பத்தை அடிப்படையில 1 2 3 இதை நாங்க கூட்டலாம். 1 சக 2 சக 3. அதே போல இவரை நாங்க ஒன்றாகத்தான் கூட்ட வேண்டும். 1 2 3, 3 3 6, 6 3 7. ஆகவே இந்த உருவிலே அவதானிக்கக்கூடிய முக்கோணிகளின் எண்ணிக்கை 7. பிள்ளைகள் வாங்க, நாங்க அடுத்த ஒரு வினாவுக்கு போகலாம். இந்த வினாவில் பார்த்தீங்கன்னு சொன்னா இதுவும் நாங்க வழமையை போல செய்கிற மாதிரி 1 2. ஆகவே இதுக்கு நாங்க 3 4 என்று போட முடியாது தொடர்ச்சியாக. நாங்க இதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் இவர் நேரா இருக்கார், இவர் தலைகீழாக அந்த முக்கோணம் இருக்கிறபடியால நாங்க இவருக்கும் 1 2, அதே போல இவருக்கு நாங்கள் 1 2 தான் இந்த இடத்துல நாங்க போட வேண்டி இருக்குது. ஆகவே இங்க நாங்க பார்த்தோம் என்றால் 1 சக 2. ஆகவே இந்த முக்கோணியில வார 1 சக 2, ஆகவே 1 2 இங்க 3. அதே போல இந்த முக்கோணியில வந்த 1 2 3. ஆகவே இதை நாங்க 3 3 கூட்டம் என்றால் இந்த முக்கோணியில் அவதானிக்கக்கூடிய இந்த உருவிலே அவதானிக்கக்கூடிய முக்கோணிகள் எண்ணிக்கை 6. அதே போன்று நாங்கள் இறுதியாக இந்த வினாவை பார்க்கலாம். இந்த உருவிலே உள்ள முக்கோணிகள் எண்ணிக்கை 1 2 3 4. ஆகவே இலகுவாக நாங்கள் விடையை கண்டுகொள்ளலாம். நாங்கள் கூட்டலாம். 1 சக 2 சக 1 2 3, 3 3 6, 6 4 10. ஆகவே நாங்கள் நேரடியாகவே நாங்கள் போடலாம். இந்த உருவிலே அவதானிக்கக்கூடிய முக்கோணிகள் எண்ணிக்கை 10. ஆகவே பிள்ளைகள் பார்த்து கொள்ளுங்க. நாங்கள் இன்றைக்கு நாங்கள் பார்த்திருக்கிறோம் முக்கோணிகளை அவதானிப்பது எப்படி இலகுவாக அவதானிப்பது என்று பார்த்திருக்கிறோம். நாங்கள் இன்னும் ஒரு அடுத்த வீடியோ கிளிப் மூலம் உங்களை நாங்கள் நுண்ணறிவு சம்பந்தமான இலகுவான நுண்ணறிவு வினாக்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.